இருக்கோம், நீங்க திடீர்னு வந்து அவருக்கு ஆயில் கொடுத்தா நாங்க என்ன செய்யறோம்னு நவகிரகம் கோச்சிட்டு வெளியே போயிடுறாங்க. சரி, அடுத்து இந்த அம்மா சும்மா இருக்காங்களா? யாரு? அபிராமி அம்மன் தன்னோட பக்தருக்கு காட்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமாவாசை திதியை பௌர்ணமியா மாத்திட்டாங்க. அப்ப அந்த திதிகள்லாம் கோச்சிட்டு வெளியே போயிடுறாங்க. அப்ப திதியும் அங்க வேலை செய்யாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல அமாவாசை, பாத்தியம்மை, அஷ்டமி, நவமி எல்லா நாள்லயும் கல்யாணம் நடக்கும். இந்த கோயில போய் பார்த்துருக்கீங்களா? கல்யாணம் நேரங்காலமே கிடையாது. பிரதமை நடக்கும், கரிநாள் நடக்கும், ராகு காலத்துல திருமணம் நடந்துகிட்டு இருக்கோம், இங்க யமகண்டத்துல திருமணம் நடந்துகிட்டு இருக்கோம். நாளும் கோளும் அந்த கோயில் வேலை செய்யாதையா? நாளும் கோளும் இந்த கோயில்ல வேலை செய்யாது. அதான் திருக்கடையூர். அங்க பாத்தீங்கன்னா நிறைய 60 சஷ்டியப்த பூர்த்தி, 70 70 என்ன பீமரத சாந்தி, 80 சதாபிஷேகம், 100 கனகாபிஷேகம் இப்படி நடந்துகிட்டே இருக்கும். அதான் நல்லா பிரார்த்தனை செய்யுங்க. ஆயுள் சிறப்பாக இருக்க வேண்டும், குடும்பத்துல எல்லாரும் ஆயுளோட இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதனால இப்ப ஆயுள் தான் ஹோமம் பண்றோம். எல்லாருமே அப்படியே திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் நினைச்சு பிரார்த்தனை பண்ணி ஆயுள்.